டியாலோ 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 டியாலோ, அவ மேல ஆசை வச்சா அநியாய காதல் வச்சா அழுமூஞ்சா போன மச்சான்.
இந்த உணர்ச்சி நீங்க எப்படி கொடுத்தீங்க, எப்படி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
அந்த ராகங்களை தான நன்னா தான நானா போட்ட விஷயங்களை நம்ம பாடலா பாடுறது போல அந்த அனுபவம் இங்கு வந்து ஒரு பெரிய விஷயத்தை கொடுத்தது. பாடங்களையோ கர்நாடக இசையையோ இல்லை வாய்ப்பாட்டோ அப்படிலாம் நான் படிக்கலை. ஊருக்குள்ள புதுசா ஒருத்தி போறா, ஓர கண்ணல் உரசி மினுக்கி போறா, புத்தம் புது பூவா பூத்து போறா, மல்லிகை வாசனை வீசி போறா. அதை ஏந்திரிச்சு போகாம இருந்தாதான் அந்த கலைக்குழு நல்ல கலைக்குழு. அவனுக்கு மட்டும்தான் அட்வான்ஸ் கொடுப்பாங்க. பாட தெரிஞ்சவங்களாம் பாடகர், மைக்கு பிடிச்சவங்களாம் இப்போ பாடகர் ஆகிட்டான். சினிமா தான் அங்கீகாரம். சினிமாவில் தான் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியும். மலை மேல சாமியா சிவனுக்கு பாதியா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே.
வணக்கம் mtamil நண்பர்களே. கிராமிய பாடல்கள் திரைப்பட பாடல்களை நம்பியிருக்கின்றனவா? அவற்றின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? இதற்கு திரு கயல் கோபுடைய பதில் என்ன? வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த mtamil YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் இந்த பொங்கலோ பொங்கல் நன்னாளில் உங்கள் சந்திப்பதை நான் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நாடோடி பாடகனாக, நாட்டுப்புற பாடகனாக இருந்த உங்கள் கயல் கோபுவை இந்த mtamil YouTube channel மூலமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
நீங்கள் கயல் படத்தில் பாடின பாடல் தான் உங்களை அநேகமாக tamil குரு நல்லுலகத்தில் பிரபலமாக்குச்சு.
நிச்சயமா
அந்த பாடலை ரெண்டு வரி பாட முடியுமா?
இந்த பொங்கல் நாளில் முதல்ல கயல் படத்தில் வாய்ப்பு கொடுத்த டி இமான் ஐயா அவர்களுக்கும், வரி தந்த யுகபாரதி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஐயா பிரபு சாலமனுக்கும் முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, எனக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்தது அந்த கயல் பாடல் தான். நல்ல ஹிட்டு. அந்த பாடலை இந்த பொங்கல் நிகழ்ச்சியில் உங்கள்கிட்ட நான் பரிமாறுவதில் பாடுவது பெருமை அடைகிறேன். டியாலோ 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 டியாலோ, அவ மேல ஆசை வச்சா அநியாய காதல் வச்சா அழுமூஞ்சா போன மச்சான், வருவான்னு பூச வச்சான், வழி மேல கண்ண வச்சான், மனசால தீ மீதிச்சான், ஒரு கண்ணாடி கண்ணால உடஞ்சா, அவ நெஞ்சோடு நெஞ்ச வச்சு கடைஞ்சா, வெத வைக்காம உள்ளூர விளைஞ்சா, அத வெல்லாம பண்ணோ நித்தம் அலைஞ்சா. டியாலோ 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 டியாலோ, வருவாடா அந்த பொண்ணு வருந்தாம பிரேயர் பண்ணு, வருங்காலம் பாடவில்லை.
மனசோட சோகம் எல்லாம் மறைஞ்சேதான் போக முன்னு முழுசா நீ நம்பி நில்லு. அவ வரும்போது ஆனந்த சாரல், வழி எங்கேயோ வண்ண வண்ண தூரல், இரு உசுரோட ஓயாத தேடல், அட ஒருபோதும் கெட்டதில்ல காதல் கயலே.
இந்த பாடல் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில கதாநாயகனுக்கு இருக்கின்ற ஒரு சோகத்தை உணர்த்துகிற ஒரு பாடல். அவனுக்குள்ள இருக்கிற துக்கத்தை எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க.
நிச்சயமா
இந்த உணர்ச்சி நீங்க எப்படி கொடுத்தீங்க, எப்படி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
இதை ஐயா இமான் ஐயா தான் வேலை வாங்கினார் என்கிட்ட. அதாவது நான் எப்பொழுதுமே பாடுற பாட்டை பாட்டை ஐயா நீங்கள் அந்த மாதிரி பாடாதீங்க, ஃபீல் இப்படி இருக்குன்னு பிரபுசலமன் ஐயா பக்கத்துல இருந்து சொன்னாங்க. அந்த ஃபீல் இருக்கணும் ஐயா. அதாவது ஒரு கதாநாயகன் வந்து சோகத்தில் இருக்கிறாரு, அன்னைக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து எல்லாரும் கொண்டாடி இருக்கும் பொழுது அந்த பாடலை இவங்க பாடுவது போல் சுச்சுவேஷன் அது. அதனால நீங்கள் அந்த மாதிரி வேணும்யா அப்படின்னு கேட்டு நான் வேறு ஸ்டைலில் தான் அந்த ஃபோக்கிலே பாடிக்கிட்டு வேறு ஸ்டைலில் பாடினேன். 2 மணிக்கு போன என்னைய இரவு 10 மணி வரைக்கும் அந்த ழா அந்த இல் என்கிட்ட அந்த சரியாக வரலங்கிற விஷயத்தை பதிவு பண்ணி கேட்டு கேட்டு வாங்கினாங்க. அவ்வளோ டேக் எடுத்தாங்க. அவங்களுக்கு தான் அதை நன்றி சொல்லணும். அதோடைய அவுட்புட்டு தான் நல்லா வந்தது.
அந்த பாடல்களை அந்த உணர்ச்சியை கொடுக்கறதுக்கான பயிற்சி ஏற்கனவே உங்களுடைய கிராமிய பாடல்கள் உங்களுக்கு இருந்துச்சா?
ஆமாம், அதாவது ஆதி காலங்களில் வந்து நாட்டுப்புற இசையிலிருந்து தான் கர்நாடக இசையே தோன்றியது என்று அறிஞர் பெருமக்கள் கூறியிருக்கிறார்கள். அதை சார்ந்த எப்படி நம்முடைய வயல்காடுகளிலும் வரப்பு மேடுகளிலும் பாடின பாடல்களை, அந்த ராகங்களை தான நன்னா தான நானா போட்ட விஷயங்களை நம்ம பாடலாக பாடுறது போல அந்த அனுபவம் இங்கு வந்து ஒரு பெரிய விஷயத்தை கொடுத்தது. அதே போல் வந்து இமான் ஐயாவுக்கு தான் அதில் நன்றி சொல்லணும். அவர் கேட்டு வாங்கிக்கிட்டார்.
நீங்க அந்த கிராமியத்துல கிராமிய பாடல்களை பெற்ற பயிற்சி எந்த அளவுக்கு இந்த திரைப்பாடல்களுக்கு உதவுச்சு?
அதோடைய அனுபவங்கள் தான் நம்முடைய கிராமங்களில் ஒவ்வொரு ஊர்களையும் போய் பாடின பாடல்களுடைய அந்த அனுபவம் தான் இங்கு எனக்கு ஒரு வெற்றியை தந்தது.
கிராமிய பாடல்களை நீங்க முறையான பயிற்சி பெற்றிருக்கீங்களா?
கிராமிய பாடல் வந்து செவி வழி செவியாக கேட்டு தானே நம்ம அதை பாடணும். அப்போல்லாம் வந்து பாடங்களையோ கர்நாடக இசையையோ இல்லை வாய்ப்பாட்டோ அப்படிலாம் நான் படிக்கலை. கல்லூரி நாட்களில் நான் ஜனகண மனகதி, நீராரும் கடலோடத்திலிருந்து ஜனகண மனகதி வரைக்கும் 3ஆம் வகுப்புலேருந்து நான் தான் ப்ரேயர்லேயே பாடுவேன். அதனாலவே நான் ஸ்கூல் போய் ஆகணும். ஒருவேளை கோபுலாம் வந்து அழைச்சிட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அது அப்படியே பழக்கமாக வந்து நான் பாடும் பொழுது, ஒவ்வொரு பாட்டு பாடும் பொழுது பென்சில் பேனா அந்த நிலைக்கு அப்படியே வந்து என்னை கல்லூரி நாட்களில் கொண்டு வந்து விட்டுச்சு.
கிராமிய பாடல்கள் காது வழி வருது அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ம்,
நீங்க உங்களுடைய சூழ்நிலையில உங்க கிராமியங்கள்ல இது போன்ற பாடல்கள் ஒலித்து அதை நீங்கள் செவி வழி கேட்டு அதை வெளிப்படுத்துறீங்களா?
ஆமாம், அப்படிதான் நான் பாடினேன், அப்படிதான் பாடினேன்.
எந்த மாதிரி அதிகமான உணர்ச்சிகள் கிராமிய பாடல்கள் இருந்துச்சு?
நிறைய அதாவது காதல் பாடல்கள் உள்ளிட்ட தாலாட்டு பாடல், நல்ல முற்போக்கு கருத்தான பாடல்கள். இப்போ வந்து கிராமிய பாடல்கள நதிகளை இணைக்க வேண்டும்னு நாட்டுப்புற இசையிலே சொல்கிறோம். அதே போல் வந்து காதல் பாடல்கள் வந்து ஒரு அத்தை மகனை மாமா மக கிண்டல் பண்றது மாதிரியும், மாமா மகனை அத்தை மக கிண்டல் பண்ற மாதிரியும், அந்த மாதிரி பாடல்களை நாங்களே எழுதி மெட்டு கட்டி பாடுறோம்.
அந்த மாதிரி பாடல் அதிகமா கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் தேடலுக்கான
காதல் இல்லாம யார் இருக்கா? காதல் இல்லாம எந்த மனிதர்கள் இருக்காங்க? காதல் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்கினங்களுக்கும் காதல் இருக்குதே. அப்ப காதல் இல்லாம அந்த காதல் தானே. இப்ப நிறைய திரைப்படங்களிலும் காதல் பாடல் இல்லாம எந்த திரைப்படங்கள் ஜெயிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? காதல் பாடல்களுக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கத்தான் செய்யுது.
கிராமிய பாடல்கள்ல அதிக அளவுக்கு காதல் பாடல் இருப்பதற்கான அவசியம் என்ன?
அதை விரும்புறாங்க மக்கள், இளைஞர்கள் விரும்புறாங்க, அந்த இலசுகள் விரும்புது அதை.
மக்கள் விரும்புறாங்க, இளசுகள் விரும்புறாங்க அப்படின்னா நீங்க யாரோ ஒருத்தருக்கு பாடுறதுக்காக அப்படி இல்லாம நீங்களே பாடி உங்களுடைய கிராம சூழ்நிலைகளையோ இல்லை வயல்வெளிகளையோ அங்க இருக்கும்போது இந்த நீங்களே பாடி உங்களுக்கான மகிழ்ச்சி தேடிக்கிறீங்க இல்லையா?
ஆமா,
அது எப்படி வருது? என்ன காரணம் அதுக்கு?
அது வந்து உள் உணர்வு தான். இப்போ காதல் பாடல் மட்டும் இல்லை, வண்டிக்காரன் பாடல் பாடுறோம், ஒரு குழந்தை அழுவுறதுக்காக தாலாட்டு பாட்டு பாடுறோம், ஒரு பாடல் பாடிடுவோம். காதல்னு சப்ஜெக்ட் சொல்லிட்டீங்க.
பாடுங்க.
எனக்கு காதல்னு வந்தோடனே என் தந்தை கலைத்தனர் கோவிந்தராஜன் அவர்கள் எழுதிய வரிகள், அந்த வரிகள்: ஊருக்குள்ள புதுசா ஒருத்தி போறா, ஓர கண்ணல் உரசி மினுக்கி போறா, புத்தம் புது பூவா பூத்து போறா, மல்லிகை வாசனை வீசி போறா, தேங்காய் நாறு போல மனச அவ உரிச்சி உரிச்சி உதறி போறா, ஊருக்குள்ள புதுசா ஒருத்தி போறா. காதல் பிறந்தது மலர்ந்தது கண்ணால கண்ணாலதா, என் மனசு தவிக்குது உருகுது ஒன்னால ஒன்னாலதா. கண்ணு ரெண்டு நீ உருட்டி ஏ மனச நீ புரட்டி, கண்ணு ரெண்டு நீ உருட்டி ஏ மனச நீ புரட்டி, என்ன கவுத்து புட்ட வளைச்சி புட்ட, உன்னை நினைச்சு இழைச்சி தவியா தவிச்சேண்டி.
இந்த மாதிரி பாடல்களை இளைஞர்கள் விரும்புறாங்கன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி பாடி
இல்ல இல்ல, நாட்டுப்புற இசையில காதல் பாடலோடு கலந்த அத்தனை செய்திகளை, வண்டிக்காரன் பாடல், தாலாட்டு பாடல், ஒப்பாரி பாடல், அத்தனை விஷயங்களை சொல்றமே.
முக்கியமாக ஒப்பாரி பாடல்கள் அதிக அளவுக்கான கவனம் பெற்றிருக்கு. கிராமிய இசைகளை ஒப்பாரி பாடல் மிக மிக முக்கியமானது. ஒப்பாரி பாடல் என்பது மரணத்தில் மட்டுமல்ல, மரண நினைவுகளை தருகிற போதும் ஒப்பாரி பாடல் முக்கியமாக இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அந்த பாடல் நீங்க பாடுவீங்களா அந்த மாதிரி?
இப்போ கடலை கொள்ள ஓரத்திலேயே ஒரு ஒப்பாரி படம் தான். இப்போ இந்த பெரிய அளவில் எல்லா நாட்டுப்புற பாடல்கள் பாடுற அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காடை போடுற, அது ஒப்பாரி தான்.
சரி,
அதை நையாண்டியா பாடுறாங்களே.
அந்த சோகத்தோட எப்படி பாடுவீங்க?
இப்போ இந்த ஆக்காட்டி ஆக்காட்டி பாடல் இருக்குதே, ஒரு அது அது ஒரு ஒப்பாரி பாடல் தான். அதுல வந்து அது நிறைய பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்காங்க நிறைய முனைவர்கள்.
ஒப்பாரியில் இருக்கின்ற சோகத்தை எப்படி கிராமிய பாடல்கள் வெளிப்படுது?
அதுதான் ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்டே, நான் கள்ள துளைச்சி கருமலையில் முட்டையிட்டேன் முட்டையிட்டேன், இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சி, அந்த 3 குஞ்சில மூத்த குஞ்சிக்கு இரதேடி 3 மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சிக்கு இரதேடி 4 மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சிக்கு இரதேட போகையிலே அந்த காணா குரத்தி மவே, அந்த காணாங்குரத்தி மவன் கண்டிருந்து கண்ணி போட்டான் கண்டி போட்டான், என் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ள ரெக்க ரெண்டு மாரடிக்க இறகடிக்க, நாழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குழுப்பாட்ட, பள்ளம் பெருகி பன்னி குழுப்பாட்ட, ஏரி பெருகி எருது குழுப்பாட்ட, நாழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குழுப்பாட்ட, பள்ளம் பெருகி பன்னி குழுப்பாட்ட, ஏரி பெருகி எருது குழுப்பாட்ட, நான் பெத்த மக்கா, நான் பெத்த மக்கா உங்களை பாதையில விட்டு பரலோகம் போறேனே போறேனே போறேனே. ஏல குருவியணி எங்கு எழக்கூடாது, கத்தும் குருவியணி கதறி எழக்கூடாது, வலை என்ன பெருங்கணமா அதை எருக்க வழிகளும் இருக்குதையா. இதுல ஒப்பாரியும் இருக்குது, இதுல ஒரு நல்ல ஒரு முற்போக்கு கலந்த கருத்தும் இருக்கிறது.
நீங்க நிறைய மேடையில பாடிருக்கீங்கல்ல?
ஆமா,
மேடையில பாடுறது முக்கியமா கோயில் விழாக்கள், திருவிழாக்கள் தான் பாடுவீங்க.
கோவில் விழாக்கள்ல
அங்கே அதிகம் எந்த பாட்டு பாடுவீங்க?
எல்லா பாடல்களும், அதாவது வண்டிக்காரன் பாடல்களும் பாடுறோம், கருப்பண்ண சாமி ஆட்டம், காளி ஆட்டம், கரகாட்டம், அதே போல் ஆதி காலங்களில் போர் முரசாக பயன்பட்ட தப்பாட்ட இசை நிகழ்ச்சி இந்த மனிதனின் நாடி நரம்புகளை வலுவூட்டும் நிகழ்ச்சியாக இந்த தப்பாட்ட நிகழ்ச்சியை மேடைகள் தோறும் எப்படி இந்த தப்பாட்ட நிகழ்ச்சியை வந்து ஆடுவதையே ரொம்ப வந்து இது வந்து ஒருத்தர் வாசிக்கக்கூடிய நிகழ்வாக இருந்த அந்த நிகழ்வை இன்னைக்கு இந்த தப்பாட்ட நிகழ்ச்சியை இன்றைக்கு சென்னை போன்ற மாநகரத்தில் திருமண நிகழ்ச்சிக்குன்னு பயன்படுத்துகிறாங்க.
இந்த விழாக்களை பாடும்பொழுது நீங்க என்ன பண்ணாலும் அங்கே பார்வையில ஏத்துக்குவாங்களா?
அதை கொடுக்கக்கூடிய விதங்களில் கொடுக்கணும். இப்போ நாட்டுப்புற பாடல் இருக்கு, எல்லாருமே
பாடல்களை தொடர்ந்து உட்கார்ந்து பார்ப்பாங்களா? நடுவில் எந்திரிச்சு போயிடுவாங்களா?
அதை ஏந்திரிச்சு போகாம இருந்தாலும் அந்த கலைக்குழு நல்ல கலைக்குழு, அவனுக்கு மட்டும்தான் அட்வான்ஸ் கொடுப்பாங்க. இப்போ கோபு நிகழ்ச்சி பரவாயில்லையா, அவர்கிட்ட சொன்னால் கரெக்டாக இருப்பாரியா, மொத்த டான்ஸுக்கு 3 பிள்ளைய அழைச்சி வந்துடுவாரியா, கருப்பு சாமி போட்டுருவார், காளி ஆட்டம் போட்டுருவார், கரகம் போட்டுருவார், தப்பாட்டம் போட்டுருவார். ஒரு ஆர்ட் ஃபார்மில் ஒரு பாடலுக்கு அடுத்த ஒரு நிகழ்வு இருக்கும், அந்த பாடலுக்கு அடுத்தது ஒரு பாட்டு முடிஞ்சோன்னா ஒரு தப்பாட்டம் இருக்கும், தப்பாட்டம் முடிஞ்சோன்னா ஒரு பாட்டு பாடுவார், டான்ஸோட பாடுவார், அது பிறகு காளி ஆட்டம் இருக்கும், அடுத்தது கருப்பு சாமி ஆட்டம் இருக்கும், அடுத்தது வந்து காவடி ஆட்டம் இருக்கும், அடுத்தது வந்து புலிக்குட்டி ஆட்டம் இருக்கும், அடுத்தது நம்முடைய இன்னொரு கலைகள் நம்முடைய பொய்க்கால் குதிரை இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை கொடுத்தாதான் அந்த நிகழ்வு ஒரு 3.5 மணி நேரம் உட்கார்ந்துருப்பாங்க.
அந்த எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா நடுவில் எந்திரிச்சு போயிட்டாங்க
ஏந்திரிச்சு போயிட்டாங்கன்னா அப்புறம் காலைல பஞ்சாயத்தில் உட்கார வைக்க வேண்டியதுதான்.
எதுக்காக?
ஏயா உன்னைய நல்லா நிகழ்ச்சி போகணும்னு நினச்சி அழைச்சோம், நீ என்னப்பா நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னே தலைகீழ நிற்கிறேன்னு சொன்னேன், என் கூட்டம் எல்லாம் பங்கா காது வரி கொடுத்தவன்லாம் போய்த்தான்ப்பா. நீ எப்பா அவனுக்கு காலைல காசை பிடிச்சிருங்க, இப்போ எவ்வளோப்பா பேசியிருக்க நிகழ்ச்சி, நான் 60 நேரம் பேசியிருக்காங்க. எப்பா அவருக்கு இந்த வேனுக்கு டீசல் போடுற செலவு கொடுத்து ஒரு 20,000 கொடுத்து அனுப்புங்கப்பா, அதுவும் உங்க மனிதாபிமானத்தில் தான் கொடுக்குறோம் தம்பி, நீங்கள் ஊரே எழுந்திரிக்க போக வச்சுட்டியா, இதெல்லாம் ஒத்து வருமாப்பான்னு கேட்கக்கூடிய ஒரு பெரிய சூழ்நிலை இன்னைக்கு நிறைய கலைக்குழுக்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாட தெரிஞ்சவங்களாம் பாடகர், மைக்கு பிடிச்சவங்களாம் இப்போ பாடகர் ஆகிட்டான்.
யாரும் பாடகர் இல்லைங்கிறீங்களா?
இல்லைன்னு சொல்ல வரல, அது ஒரு முறை இருக்குல்ல. இப்போ நான் என்ன ஒரு பாடகராக நினச்சி தானே அந்த கோபு அழைச்சி வந்திருக்கீங்க. இன்றைக்கி சினிமாவில் வந்து வாய்ஸ் பார்க்குறாங்க, சுதியோட பாடுறாரா, இவர் கரெக்டாக அதை பண்ணுவாரோ, ஒரு அகத்தினர் முகத்தில் தெரியும் மாதிரி இடம் பார்த்து உட்கார் நிலம் பார்த்து பயிர் செய்ய மாதிரி ஒரு தெரியுதுல ஒரு இடம். அந்த மாதிரி விஷயத்தை நான் சொல்கிறேன். பிழைக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தினுடைய ஐயா நான் கச்சேரி பண்ணுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கேட்டால் அவன் ஜெயிச்சிட முடியுமா?
சினிமால பாடகர் பாடுறதான் ஜெயிக்கிறதுன்னு சொல்றீங்களா?
இல்லை. சினிமாவில் பாடுறத இந்த நாட்டுப்புற பாடகன் இருந்த இந்த கோபு அந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் நல்லா பாடினீங்கன்னு மறந்துடுறாங்க. ஆனால் ஒரு பெரிய பிளாட்ஃபார்மை அமைச்சு கொடுத்தது கயல் என்ற படம். இன்றைக்கி கயல் படத்தில் பாடியிருக்கேன் கோபுன்னா தான் அடுத்தவங்க ஃபோனை ஒரு மியூசிக் டைரக்டர் எடுத்து பேசுகிறாரு. நான் ஐயா வணக்கம் ஐயா, நான் கயல் கோபு, கயலில் பாடிய கோபு பேசுகிறேன். நல்லா வந்திருந்தது அந்த பாடல், ஐயா உங்களை சந்திக்கணும், வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஓ, அவர் வந்து இமான்ட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு, இவர் நல்லா பாடிடுவார் நினைக்கிறாங்க.
சினிமா தான் உங்களுக்கு அங்கீகாரம்.
சினிமா தான் அங்கீகாரம். சினிமாவில் தான் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியும். அதாவது இல்லை, கடலில் தான், கடல் எங்கே இருக்குது, இங்கே தான் நான் வந்து நீச்சல் அடிக்க முடியும், போட்டு விட முடியும்.
கிராமத்துல நீங்க கத்துக்கலையா?
நான் கிராமத்தில் இருந்துக்கிட்டு எப்படி நான் குளத்துக்குள்ளே நீச்சல் அடிச்சிருந்தா அங்கேயே தான் இருக்கணும்.
கிராமம் குளம் தான் சொல்றீங்க.
அதுக்கு சொல்ல வரல, கிராமத்திலிருந்து என்னை வந்து எப்பொழுதுமே பிறந்த இடத்த நான் மறக்கலை, வளர்ந்த இடத்த நான் மறக்கலை. ஊரெல்லாம் சுற்றினாலும் வாழ்வதற்கு வீட்டுக்கு வான்னு என் தாய் தந்தை சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. நான் அந்த மாதிரி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த இடம், இந்த மாதிரி திரைப்படத்துறை நமக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம்.
நீங்க பரவலாக பலருக்கு போய் சேருவதற்கு அருமையான ஒரு தளம் அப்படிங்கிற எந்த சந்தேகம் இல்லை. இருந்தாலும் கூட நீங்கள் செவி வழி வந்த இசையை கற்று நீங்கள் தேர்ந்து அதில் தேர்ச்சி பெற்றிருக்கீங்க. ஆனா கிராமத்தில் கிடைத்த இசை என்பது திரையின் மூலம் தான் முழுமை பெறணும் அப்படின்னு ஏன் சொல்றீங்க?
அதுதானே அங்கீகரிக்க. எந்த இப்போ திரைப்படத்தில் பாடிருக்குன்னு சொல்லி தானே ஒரு நிகழ்ச்சியை வாங்குறேன், ஒரு அட்வான்ஸே நான் வாங்குறேன். திரைப்படத்தில் பாடிருக்கேன்னு சொன்னாதான் இப்போ இந்த மீடியாவில் தெரிஞ்சாதானே அடுத்த வந்து நம்மளாம் ப்ரொமோ பண்ண முடியுது.
இது உங்களுக்கு கிடைச்சது புகழா பணமா?
இதில்
திரை மூலம் கிடைத்தது புகழா பணமா?
எனக்கு திரை மூலம் கிடைச்சது புகழ் தான், பணமும் கொடுத்தாங்க.
பணம் கிடைக்கலையா? இல்ல, இதை வச்சுட்டு நீங்க மேலும் பல நிகழ்ச்சிகள்
நிறைய நிறைய இப்போ கயலுக்கு பிறகு நிறைய படங்கள் வெளிநாடுகள் நான் போனேன்.
கயலுக்கு அப்புறம் தான்
ஆமாம், கயலுக்கு பிறகு ஒரு பெரிய சிங்கப்பூர் போனேன். அங்கே தென்னக பண்பாட்டு மையத்தின் சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட நிகழ்ச்சியாக ஒரு 15 பேரோடு நான் போயிருந்தேன். அதே போல் மலேசியா போயிருந்தேன், சீரடி சாய்பாபா நிகழ்ச்சிக்காக கண்ணன் ஒரு கூப்பிட்டுருந்தார். அதே போல் நம்முடைய கங்கை கொண்ட சோழங்கிற நாடகத்தை எடுத்துக்கிட்டு நந்தனுக்கு மட்டும்தான் சோறு இருந்தது. கங்கை கொண்ட சோழங்கிற நாடகத்தை எடுத்துக்கிட்டு நியூ ஜெர்சியில் வட அமெரிக்கா தமிழ் சங்கத்தின் சார்பாக என்னுடைய ஒருங்கிணைப்பில் தான் நான் போனேன். என்கிட்ட தான் மரியாதைக்குரிய அங்குள்ள tamil அமைப்பு தலைவர்கள் எல்லாம் பேசினாங்க. நான் தான் அந்த நிகழ்ச்சியை கொண்டு போனேன்.
ஒரு பாடல் உங்களை உலகம் அறிய செஞ்சிருச்சா?
நிச்சயமா நிச்சயமா
நீங்க அங்க கத்துக்கிட்டது எல்லாமே ஒரு சினிமால தான் முழுமை பெறணும், அதுல தான் எண்ட் ஆகணும், அதுல தான் இறுதி பெறணும்.
நிச்சயமா.
ஆனா தொடர்ந்து நிறைய படங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
எனக்கு கயலுக்கு பிறகு பொட்டுங்கிற படம் கிடைச்சது. மரியாதைக்குரிய அம்ரீஷ் அவர்கள், ஜெயசித்ராவுடைய பையன், பரத் படம் அது. ஐயா வடிவுடையான் தான் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. அது லோதான்னு சொல்லி அதில் வந்து நானும் சகோதரி மாலதியும் பாடணும். மலை மேல சாமியா சிவனுக்கு பாதியா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே, ஆத்தா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே, மலை மேல சாமியா சிவனுக்கு பாதியா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே, ஆத்தா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே. இந்த பாட்டை நானும் சகோதரி மாலதியும் பாடியிருக்கிறோம். அதன் பிறகு ஆடவர் என்ற திரைப்படம், நம்முடைய மரியாதைக்குரிய தர்ஷி அவர்களுடைய இசையில ஆண்கள் மட்டுமே, ஒரு முற்போக்கு குடியினால் தீமைதான் என்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நான் பாடின பெருமையோடு இந்த பொங்கல் நிகழ்ச்சியில சொல்றேன். என் மாமே குடிக்க மாட்டாங்க, என் மச்சான் குடிக்க மாட்டாங்க, என் சகலே குடிக்க மாட்டாங்க, என் பாட்டனாரும் குடிக்க மாட்டாங்க, ஆனா உனக்கு மட்டும் குடிக்க தோணுதடா, ஆனா அவங்கள போல குடிக்க மாட்டேன்டா. என்னடா மச்சான் இப்ப என்ன பண்ணுவ, என்னடா மச்சான் இப்ப என்ன பண்ணுவ, கடவுள் படைச்ச உலகத்திலே கொஞ்சம் வாழ்ந்து பார்ப்போம்.
நீங்க குடிப்பீங்களா?
இல்லையா, எனக்கு அந்த குடிக்கிற பழக்கம் இல்லை, சிகரெட் அடிக்கிற பழக்கம் இல்லையா.
ஆனா பிரபலமான பிறகு இந்த பழக்கம்லாம் வந்துருது அப்படிங்கிறத பார்க்க.
இது தவறான செய்தி.
சரி.
அது தவறான செய்தி. எல்லாருமே நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போன பிறகு என்னத்தடா நம்மளுக்கு சாதிக்க போகிறான் அப்படின்னு மகிழ்ச்சியாக இருப்போங்கிற விஷயம். நான் வந்து சிங்கப்பூர் போகும்போது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் தான் போனேன். அங்கே கூட கொண்டாந்து கொடுத்தாங்க. அதை நான் சாப்பிடவே இல்லை. அது பெருமையோடு நான் சொல்கிறேன். எனக்கு இந்த குடிக்கிற பழக்கமோ சிகரெட் அடிக்கிற பழக்கமோ இல்லை. ஆனால் எல்லா கலைஞர்களும் தவறாக கலைஞர்களே ஒரு இந்த எம் tamil யூடியூப் சேனல் மூலமாக கலைஞர்கள் எல்லாருமே கொஞ்சம் அழுக்காக இருக்காங்க, அந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு பெரிய அவமரியாதை ஒரு சூழலை ஏற்படுத்துகிறாங்க. அது இல்லை என்பதை தான் எம் tamil மூலமாக நான் கலைஞர்கள், நான் ஒரு கலைஞனாக இருந்து உங்களுக்கெல்லாம் நான் ஒரு வாழ்த்துக்களை சொல்கிறேன். நாம் இந்த 2019 ஒரு புதிய விடியலை படைப்போம் என்ற எண்ணத்தோடு தான் இந்த எம் tamil யூடியூப் சேனலில் நான் சந்திப்பதில் பெருமை அடைகிறேன்.
திரு கோபு, ஒரு கிராமத்திலிருந்து சென்னையில வாய்ப்பு வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டம் ஒரு திரைத்துறையில.
நிச்சயமா
அது அந்த சிரமம் உங்களுக்கு இருக்குல்ல?
நிறைய இருக்குங்க. இன்னைக்கு கூட நான் வந்து தங்குறதுக்கு எனக்கு இங்கே வீடு கிடையாது.
நான் குறைச்சலாம் 400 கிலோமீட்டர் பயணித்து வர்றேன், 8 மணி நேரம் பயணிக்கிறேன். எனக்கு இங்கே வீடு கிடையாது. நான் இங்கே பயணிக்கிறதுக்கு நான் ஒரு அறை எடுத்து தங்கி தான் நான் போராட வேண்டியிருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில் நான் ஒரு பிளேபேக் சிங்கராக ஆன பிறகு, 25 படங்களை பான பிறகு எனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை தேடினா தான் இந்த சமூகம் நம்மளை மதிக்குது. பட் அதுக்காக நான் என்னை மாற்றிக்கணும், நிறைய விஷயங்கள் நான் போராடணும், நிறைய பாடல்களை நான் கொடுத்து இந்த நாட்டுப்புற இசைக்கு ஒரு மகுடம் தரிக்கணும் என்ற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்குது.
போராடணும்னு சொன்னீங்க. இதுல நிறைய அரசியல் இருக்குல்ல, யாரு கொடுக்கணும், யாரு கொடுக்க கூடாது, யாரு கிடைக்கிற வாய்ப்பை யாரு மறுக்கணும், யார் அதை கட் பண்ணி விடணும், அதெல்லாம் இருக்குல்ல.
நிறைய இருக்குங்கய்யா. அந்த விஷயங்கள் தான் இப்போ ஒரு இசை ஜாம்பவானுடைய பேர பிள்ளைங்களோ ஒரு இசை சம்பந்தமான கலைஞர்களுடைய அவங்க நெருங்கிய உறவுகள் மட்டுமே போராடுற விஷயத்தில் நான்லாம் ஒரு வெள்ளி முளைச்சது மாதிரி முளைச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு இயற்கையாகவே இந்த மாதிரி ஒரு குணம் உண்டு. நம்முடைய நாட்டுப்புற இசையை கொடுக்குற இசையமைப்பாளர்களுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாட்டுப்புற பாடல்கள் இருந்தால் அந்த படம் நிறைய நாட்கள் ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுறோம். அதே போல் அந்த நாட்டுப்புற இசை நிறைய வாய்ப்புகள் தரணும். அதே போல் அந்த அரசும் நீங்கள் தயவு கூர்ந்து முன்னெடுக்கணும். இப்போ தமிழக நாட்டுப்புற அனைத்து ஒருங்கிணைந்த சங்கம்னு ஒரு சங்கம் ஒன்று ஆரம்பித்து நலிந்த கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி அவங்களுக்கு நிறைய இப்போ இந்த கஜா புயலுக்கே நம்முடைய மரியாதைக்குரிய தலைவராக சின்னப்பொண்ணு நாங்கள் வச்சுருக்கிறோம். பொதுச் செயலாளராக ராசி மணிவாசகன் ஒரு திரைப்பட இயக்குநரை வச்சுருக்கிறோம். அதே போல் துணைத் தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய சித்தன் ஜெயமூர்த்தி, நான் மாநில பொருளாளராக இருக்கேன். இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு நல்ல எண்ணத்தோடு நாட்டுப்புற கலைஞர்கள் நலிந்து போயிடக்கூடாது. நம்முடைய எல்லா மாவட்டங்களையும் சேர்ந்த கலைஞர்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம்.
இங்க சென்னையில ஒரு திரைப்பட பாடலை பெறுவதற்காக நீங்கள் போராடுகிற போது உங்களுக்கு எதிராக இருக்கிற அம்சங்கள் என்னென்ன? நீங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாரு, ஏன்?
அது எப்படிங்க சொல்ல முடியும்? நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க சென்னையில வந்து ஒரு சிறந்த பாடலாக, ஒரு திரைப்பட பாடகராக ஆயிடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்களா?
நிறைய இந்த சென்னையில் வந்து நிறைய ஊமையாக வாழ்ந்துட்டோம்னா நல்லதுயா.
எதுவுமே பேச மாட்டேன்னு சொல்றீங்க.
பேசுனாக்கா அது வில்லங்கமாயிடுதுயா.
அவையே பேசி மாட்டிருக்கீங்களா?
நிறையா அது நம்ம இயற்கையாகவே நான் இப்போ நேராக சென்னை வந்துட்டேன், சென்னையிலேருந்து அப்படி வந்து நம்ம உண்மையிலேயே நம்ம நல்லா மனசாட்சியோடு வாழணும்னு நினச்சோம்னா இங்கே போராட முடியாது.
இப்போ சென்னைக்கு வந்தால் மனசாட்சியோடு இருக்க முடியாதுங்கிறீங்க.
இருக்கலாம் ஐயா, இருக்கிறோம், மனசாட்சியோடு இருக்கிறோம். நல்லவங்ககிட்ட மனசாட்சியோடு இருக்கிறோம், கெட்டவங்ககிட்ட நம்ம கெட்டவனா வாழ்ந்து தான் ஆகணும்.
அப்போ நீங்க ஒரு பாடகராக இருந்தாலும் கூட நடிகராகவும் இருக்கிறதா சொல்றீங்க.
நடிக்க நிறைய ஆசைப்படுறேன். mtamil மூலமாக அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நடிப்பேன்.
இல்ல, நீங்களே இப்போ வாழ்க்கையில நடிக்கிற மாதிரி தான் சொல்றீங்க. நீங்க நல்லவர்கிட்ட நல்லவராகவும் கெட்டவர்கிட்ட கெட்டவராக இருக்கணும் அப்படின்னு.
அதுதானே உண்மை. இப்போ கெட்டவன்ட்ட போய் நான் எப்படி நல்லதே சொல்ல முடியும்?
ஆனா இங்கே சென்னையில போராடுறீங்கன்னு சொல்றீங்க. கிராமிய பாடல்களை, நாட்டுப்புற பாடல்களை முன்னெடுத்து செல்றதுல உங்களுடைய கிராமிய பாடகர்கள்கிட்டயே அரசியல், மேலாண்மை, அதிகாரம், நிர்பந்தங்கள் இருக்கா இல்லையா?
நிறையா இருக்குது. நீங்களே சொல்லிட்டீங்களே, போராட்டம் தான் வாழ்க்கைன்னு. எந்த மனிதன் போராடாமல் இருக்கிறோம்? மனிதனுக்கு எந்த வந்து அளவுகோல் இருக்குது? கடைசி வரைக்கும் போராடணும், வாழ் வரைக்கும் நம்ம போராடி தான் வாழணும். அதில் வந்து எனக்கு ஒன்று ஒரே ஒரு ஆசை, ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஒரு மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நல்ல துறையை எடுத்திருக்கிறோமேங்கிற ஒரு சந்தோஷம். எத்தனை பேர் குறைச்சல 1000 பேர் ஒரு இரவு சந்திக்கிறோம். நமக்கு ஒரு 4 மணி நேரம் போகிற பொழுதே தெரியாது. அந்த மகிழ்ச்சியோட ஒரு கலைஞனாக இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கமேங்கிற ஒரு மகிழ்ச்சி.
அந்த மேடையில் பாடுறதுக்கும் மற்ற கட்சிகள் செய்யறதுக்கும் இருக்கிற போட்டி நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க?
வாழ்க்கையே அதுதானே. நான் எப்படின்னா மேடையில் பாடிட்டு இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கும், நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, பணம் கொடுப்பாங்க, 60,000 கொடுப்பாங்க, போதும். ஆனால் நான் எத்தனையோ இப்போ எனக்கு வந்து 45 வயசாகுது. இப்போ அந்த விஷயங்கள் மேடைகள் அப்படியே போயிடுதுங்கய்யா. அப்படியே நான் அதுக்குள்ளேயே போயிடுறேன், அது இந்த கிராமத்துக்குள்ளேயே முடங்கிடுறேன். இப்போ இந்த சென்னை போன்ற இங்கே நான் பயணிச்சேன்னா இங்கே வாய்ப்புகள் நிறைய திரைப்படங்கள் கொடுத்தாங்கன்னா நான் சிங்கப்பூர் உடனே கூப்பிடுவாங்க, கனடா கூப்பிடுறாங்க தமிழ் சங்கங்கள், அமெரிக்கா உள்ள தமிழ் சங்கங்கள் நம்மளை கூப்பிடுறாங்க. இவர் வந்து எம் தமிழ் ஒரு பேட்டியை பார்த்தேன், ஒரு கோபு நல்லா சொல்லியிருக்கிறாரு, ஒரு நம்பர் கொஞ்சம் ஒன்று எம் தமிழ்கிட்டே கூட கேட்பாங்க. இப்படி எனக்கு ஒரு விசால விஷயம் அங்கே தானே கிடைக்குது. நான் இப்போ வீட்டுக்குள்ளேயே கிராமத்திலே நான் வந்து தந்தன தந்தன பாடிக்கிட்டு தானே எப்படி பண்ண முடியும்?
நீங்க சமூகம் சார்ந்த பாடல்களும் பாடுறத
நதிநீர் இணைப்புக்காக ரொம்ப அவசியமான ஒரு விஷயம், நல்ல கேள்வி கேட்டீங்க. நதிநீர் இணைப்புக்காக ஒரு பாடலை இப்பொழுது நானும் சகோதரி சின்னப்பொண்ணு பாடியிருக்கோம். ராஜ்குமார் என்ற ஒரு அற்புதமான ஒரு முற்போக்குவாதி சமூக சேவகர் திருச்சியை சேர்ந்தவர் வெளியிட்டிருக்கிறாரு. அதை நான் ஆல்பமாக வெளியிட்டிருக்கேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் உங்க நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் போடணையா.
ரெண்டு வரி பாடு.
ஒசரும் ஒசரும் பாரு, நிலத்து நீரும் ஒசரும் பாரு, நீரை மட்டும் சேரு தீரும் பஞ்சம் பாரு, நதிகளை சேர்த்து வச்சா நாலு திசை சேர்ந்திடுமே, நாத்து நடும் பூமியில நல்லா நெல்லு விளைஞ்சிடுமே, கால் கடுக்க கால் கடுக்க காத்திருக்க வேணாமுங்க, கண்டபடி சண்டை போட்டு எல்ல கோடு வேணாமுங்க, ஒசரு ஒசரும் பாரு, நிலத்து நீரு ஒசரும் பாரு, நீரை மட்டும் சேரு தீரும் பஞ்சம் பாரு.
திரைப்பட பாடகர்கள்ல உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடகர் யார்? பழைய பாடல்கள் சொல்லுங்க. நீங்க இப்ப இருக்கிறவங்கள சொல்லி நீங்க அதுல பிரச்சனையில மாட்டிக்க வேண்டாம்.
பொம்பளை மட்டும் எனக்கு மரியாதைக்குரிய எல்லா பாடல்களையும் பிடிக்கும்யா. சீர்காழி கோவிந்தராஜனையுடைய அந்த வெங்கல குரல்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்முடைய கொடுமுடி தந்த சுந்தராம்பாள் அவங்கெல்லாம் அந்த அந்த மண்ணுக்கெல்லாம் நாங்கள் கொடுமுடி அடிக்கடி நிகழ்ச்சி போகும்போது அவங்க சொல்லியே பாடுவேன்.
சுந்தராம்பாள்.
அதே போல் வந்து இந்த மாதிரி எல்லா பாடல்களையும் பிடிக்கும். இப்போ வளர்ந்து வரக்கூடிய பாடல்கள் அனைவரையும் நமக்கு பிடிக்கும். நான் வளர்கிற நேரத்தில் எம் தமிழ் மூலமாக எங்களை வளர்த்துவதற்கான வழிகளை தேடுறது தான் யூடியூப் சேனலுடைய நோக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ திரைப்பட பாடல்கள் கிராமிய கலைகளை கொண்டு போய் சேர்க்குது, கிராமிய பாடல்களை கொண்டு சேர்க்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் ஐயா, எல்லா படங்கள்லையும் அந்த பாடல்கள் இருக்குது. இப்போ நாட்டுப்புற பாடல்கள் இல்லாமல் திரைப்படங்களே இல்லை.
ghana பாடல்களும் அதிகமாக ஒழிச்சிட்டு இருக்குல்ல.
நிறைய ghana பாடல்களுக்கும் இந்த ஒரு எல்லாம் ஒரு ட்ரெண்டு தான் இல்லையா? அப்போ நான் நாட்டுப்புற பாடல் வந்து இது ஒரு கட்டம்தான், ஒரு 10 ஆண்டுகள் இருந்து அந்த 10 ஆண்டு மறைஞ்சிரும் அப்படி இல்லை.
பழசுலேருந்து பழைய படங்கள்லேருந்து நாட்டுப்புற பாடல், வண்டிக்காரன் பாட்டு வரைக்கும் பயன்படுத்தி தான் இருந்திருக்கு. அப்போது அதோடைய தாக்கங்கள் தான். இப்போ மரியாதைக்குரிய இசைஞானி ஐயா இளையராஜா அவர்கள் அன்னைக்கிளியிலிருந்து தொடங்கிய அந்த பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஐயாவுடைய விஷயத்தை நான் பேசுவதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. ஒரு சிறியவன் இசைஞானி ஐயாவுடைய பேச்சை உச்சரிக்கிறதே நான் ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். ஐயா பயன்படுத்தின பாடல்கள் நாட்டுப்புற இசையிலிருந்து தான் நிறைய பாடல்கள் ஐயா பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க தான் இதுக்கு வந்து ஒரு அடித்தளம் வகுத்து கொடுத்தது. அட குதிரை போகிறத பாருங்கள, குதிரை குதிச்சு போகிறத பாருங்கள, யானை வரத பாருங்கள, யானை குட்டிகள் வரத பாருங்கள அப்படிங்கிற ஒரு நாட்டுப்புற பாடல். அதுலேருந்து நிறைய தாக்கங்களுக்கு வந்திருக்கிறோம். ஆயிரம் தாமரை முட்டுக்களை இங்கு, இந்த மாதிரி பாடல்கள். ஏறுமையில் ஏறு விளையாடும் முகம் ஒன்று, இந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது கால் வலிக்குன்னு நம்ம முன்னோர்கள் பாடிய மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கே செக்க செவந்திருப்பா செவத்த குட்டியாக தான் இருப்பா மராப்பு போட்டவளை செல்லம்மா அப்படின்னு ஒன்று ஒரு ஃபோக் சாங் இருக்கும். அதுலேருந்து நிறைய பாடல்கள் வந்து அப்பயே நிறைய பயன்படுத்தியிருக்காங்க நம்மளுடைய நாட்டுப்புற இசையில். ஐயா நிறைய கலைஞர்கள் இன்ன வரைக்கும் பயன்படுத்தி தான் இருக்காங்க.
சார், பதிலான பதில கருத்தில் சொன்னதுக்காக திரு கோபு மிக்க நன்றி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
மீண்டும் ஒரு பதிலான பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.